ஹலோ சொந்தங்களே, அஸ்ஸலாமு அலைக்கும். எல்லாம் எப்படி இருக்கீங்க? நம்ம Fancy Kitchen சூப்பரான ஹெல்த்தியான நல்லா ஆரோக்கியமான உடம்பு வலிலாம் போகிற மாதிரி, கைகால் வலி போகிற மாதிரி, நல்லா வாய்வு பிரச்சனை போகிற மாதிரி, நல்லா எலும்பு பிரச்சனை, வலி பிரச்சனை, எல்லா பிரச்சனையும் போகிற மாதிரி ஹெல்த்தியான ஒரு சூப்பரான சட்னி அரைக்கலாம். அதுக்கு என்னென்ன பொருள் வேணுங்கிறத பார்ப்போம். பிரண்டை எடுத்திருக்கோம். பிரண்டை எடுத்து நல்லா தோல்லாம் எடுத்துகிட்டு நார்லாம் எடுத்துகிட்டு இப்படியே சுத்தம் பண்ணி வச்சுருக்குறோம். 2 கட்டு பிரண்டை வாங்கினோம், அதை சுத்தம் பண்ணி வச்சுருக்குறோம். ஒரு அடுப்பில் ஒரு கடாயை வச்சு நல்லெண்ணெய் ஊற்றிக்கலாம். நல்லெண்ணெய் ஊற்றி இந்த பிரண்டையை பூரா நல்லா எண்ணெயில் போட்டு நல்லா வதக்கி வச்சுக்கலாம். 100 கிராம் பூண்டு எடுத்துருக்கோம், உரித்து வச்சுருக்கோம். இந்த பூண்டையும் அந்த எண்ணெயிலே போட்டு நல்லா வறுத்து வச்சுக்குவோம். ரெண்டையும் தனியாக வச்சுக்கலாம். எல்லாமே நம்ம 100 கிராம் அளவு தான் எடுத்துருக்குறோம். 100 கிராம் கருப்பு உளுந்து எடுத்துருக்குறோம். 50 கிராம் கடலை பருப்பு எடுத்துருக்கோம். எல்லாம் அந்த எண்ணெயிலே போட்டு நல்லா வதக்கி விட்டுவோம். 8 வரமிளகா எடுத்துருக்கோம், அதையும் போட்டு நல்லா வதக்கி விடுவோம். எல்லாம் நல்லா பொரியட்டும். 100 கிராம் சின்ன வெங்காயம் எடுத்துருக்குறோம், அதையும் உரித்து நல்லா போட்டு வதக்கி விடுவோம். நல்லா வதங்கினதுக்கப்புறம் 100 கிராம் தக்காளி வச்சுருக்கோம், அதையும் நல்லா போட்டு வதக்கி விடுவோம். தக்காளி வதங்க கொஞ்சம் உப்பு போட்டுக்குவோம். ஒரு கொட்டை புளி போட்டுக்குவோம். நெல்லிக்காய், பெரிய நெல்லிக்காய் சைஸ் அளவு புளி போட்டு நல்லா வதக்கி விடுவோம். அரை மூடி தேங்காய் போட்டிருக்கோம், அதையும் நல்லா வதக்கி விடுவோம். ரொம்ப ஹெல்த்தியான சட்னி. தேவையான அளவு உப்பு போட்டுக்கலாம். நீங்களும் உங்கள் வீட்டில் இதே போல் செஞ்சு பாருங்கள். காஷ்மீர் மிளகாத்தூள் ஒரு ஸ்பூன் போட்டுக்கலாம் கலருக்காக. நம்ம வதக்கி வச்சுருக்கிற பிரண்டையும் பூண்டையும் எடுத்து அதிலே போட்டுக்குவோம். எல்லாம் ஒன்றா போட்டு நல்லா வதக்கி விடுவோம். வதக்கி விட்டு நல்லா ஆற வச்சுருவோம். ஆற வச்சதுக்கப்புறம் நம்ம ஜாரில் எடுத்து போட்டு நல்லா அரைச்சிக்கலாம். ரொம்ப உடம்புக்கு நல்லது. இதே போல் நீங்கள் வாரம் ஒரு நாள் செஞ்சு சாப்பிட்டு பாருங்கள். நம்ம வந்து கொஞ்சம் தண்ணி ஊற்றி கொஞ்சம் அரைச்சிக்கலாம். ரொம்ப கெட்டியாக இருந்துச்சு, அதனால் கொஞ்சம் தண்ணி ஊற்றிருக்குறோம். எல்லா சட்னியும் அரைச்சாச்சு, எல்லாத்தையும் போட்டு அரைச்சாச்சு. எல்லாம் ரெடி ஆகிடுச்சு. இதுக்கு ஒரு தாளிப்பு கொடுத்துக்குவோம். சூப்பரான டிஃப்ரெண்ட்டான சட்னி இது. பிரண்டைன்னு நீங்கள் சொன்னால் தான் வீட்டில் உள்ளவங்களுக்கு தெரியும், இல்லைன்னா சும்மா தக்காளி சட்னி தான் நினச்சிக்குவாங்க. நல்லா இருந்துச்சு. தாளிப்பு ஒன்று கொடுத்து கடுகு உளுந்து கருவேப்பிலாம் போட்டு தாளிச்சு இதில் போட்டுக்கலாம். pirandai chatni ரெடி ஆயிடுச்சு. இது சப்பாத்திக்கு, இட்லிக்கு, dosaiக்கு எல்லாத்துக்கும் இது வந்து நல்லா மேட்சாகும். இதே போல் நீங்களும் வீட்டில் செஞ்சு பார்த்துட்டு எப்படின்னு கமெண்டில் சொல்லுங்கள். அஸ்ஸலாமு அலைக்கும்.